ஃபாரின்லலாம் ஃபோட்டோ பாம்புன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, இப்போ நான் செல்ஃபி எடுக்குதுன்னா அந்த செல்ஃபியில் நான் மட்டும் இல்லாமல் எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பர்சன் அந்த செல்ஃபிக்குள்ளே வந்தால் அதுக்கு பேர் தான் ஃபோட்டோ பாம். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாருமே ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஸ்ருதிஹாசன் பார்த்தீங்கன்னா ஒரு தீம் பார்க் போயிட்டு வந்திருப்பாங்க. அப்போ வீட்டுக்கு வந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா அந்த எல்லா ஃபோட்டோஸ்லையுமே சூர்யா இருப்பார். இதுக்கு பேர் தான் ஃபோட்டோ பாம். இதே போல் ஃபோட்டோ பாம்பில் மாட்டின சில இன்ட்ரெஸ்டான அப்புறம் பயங்கரமான விஷயங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாம். கிறிஸ்டினாவும் கெவினும் கல்யாணமான புதுசில் ரெண்டு பேர் தனியாக சந்திச்சு பேசிக்கலாம் அப்படின்ட்டுன்னு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு மலைக்கு போயிருக்காங்க. அப்படி அங்கே போய் பேசி முடித்த பிறகு ஒரு செல்ஃபியும் எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் நினச்சிருந்தாங்கன்னா அந்த மலையில் நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம் போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மலையில் மூணு பேர் இருந்திருக்காங்க. அந்த மூணாவது ஆள் இவங்க பக்கத்துலேயே இருந்திருக்காங்க அப்படின்ட்டுன்னு இந்த செல்ஃபி மூலயமா தெரிய வருது. பெத்தனி தன்னோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டுன்னு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சிட்ட பிறகு அந்த டாக்டர் கூடவே சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுக்கிறாங்க. பெத்தனிக்கு இன்னொரு குழந்தை இருந்திருக்குது. அந்த குழந்தை சில மாசத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிருக்காங்க. அந்த குழந்தை தன்னோட அம்மாவை பிரிய முடியாம இந்த அம்மா கூடவே இருந்திருக்காங்க அப்படின்றது இந்த போட்டோ மூலயமா தெரிய வருது. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பல வருஷங்களுக்கு கழிச்சு ஒன்றா மீட் பண்ணிக்கிறாங்க. அப்படி மீட் பண்ணிக்கிட்ட பிறகு சந்தோஷம் தாங்க முடியாமல் அங்கேயே ஒரு ஃபோட்டோவும் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. யாருன்னே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட மொபைலை கொடுத்து ஃபோட்டோவும் எடுக்க சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து முடிச்ச பிறகு தான் தெரியுது என்னன்னா, இந்த ரெண்டு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணோட அம்மா சில மாதத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிருக்காங்கன்னு அந்த அம்மாவும் இந்த ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஒரு அப்பா தன்னோட குழந்தைய யாருமே இல்லாத ஒரு பீச்சுக்கு கூட்டு போய் விளையாட வச்சிருக்காரு. அந்த குழந்தை விளையாடும் போது பார்க்க அழகா இருக்காங்க அப்படின்றதுக்காக அவரோட அப்பா அதே இடத்துல அந்த பொண்ணை ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து முடிச்ச பிறகு தான் பார்க்குறாங்க, அந்த பொண்ணுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் பெரிய பூட்ஸ் போட்டுட்டு நிற்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் இந்த பொண்ணுக்கு தான் பின்னாடி யாருமே இல்லை அப்படின்ட்டு தெரியும். இவரோட அப்பாவுக்கும் தான் பொண்ணு பின்னாடி யாருமே நின்ட்டு இல்லை அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியும். பட் ஃபோட்டோவில் யாரோ ஒருத்தர் இந்த பொண்ணுக்கு பின்னாடி பூட்ஸ் போட்டு நிற்கிற மாதிரி ஒரு உருவம் தெரியுது. நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் ஆலபாமாவில் ஒரு கப்பலுக்கு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாண ஃபோட்டோவை எடுத்து பார்த்தா தான் தெரியுது இந்த கல்யாணத்துக்கு கூப்பிடாமையே ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. வேவரி ஹில்ஸில் இருக்க கென்டக்கியில் ஒரு பழங்காலத்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் பல ஆயிரம் மக்கள் இறந்து போயிருக்காங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. அதில் மேரின்ற இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எந்த டாக்டரும் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காம வலி தாங்கவே முடியாமல் சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் நடமாடிட்டு இருக்கா அப்படின்றது இந்த ஃபோட்டோ வச்சு சொல்கிறாங்க. சினேட் அப்படின்ற இவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி அதை போட்டு பார்த்து நல்லா இருக்கு அப்படின்ட்டுன்னு ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்காங்க. இதை பார்த்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் உனக்கு பின்னாடி இருக்க கண்ணாடியில் ஏதோ உருவம் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளாம் எப்படி போர் அடிச்சா சீரியல் பார்ப்போமோ அதே போல் ஃபாரின்லலாம் மீன் பிடிக்க போயிடுவாங்க. அதே போல் ஒரு பர்சன் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. அந்த ஃபோட்டோவில் இவர் மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு குழந்தையோட உருவம் தெரியுற மாதிரி இருக்குது. அது குழந்தை தான் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, இதே குளத்துல சில மாதத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை விழுந்து இறந்து போனாங்க அப்படின்றத வச்சு இந்த உருவம் அந்த குழந்தையோட உருவம் தான் அப்படின்ட்டு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. ஸ்கூல் படிக்கிற நாலு பொண்ணுங்க டீச்சர்ஸ்க்கு தெரியாமல் ஒரு மொபைல் ஃபோனை கொண்டு வந்து பாத்ரூம்க்கு எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஸ்கூலில் இவங்க மட்டும் இல்லாமல் சில வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு பொண்ணும் அந்த ஃபோட்டோவில் இருந்திருக்கா அப்படின்றத கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.